ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
சரியா? அவங்களோட கிளாஸ்லயும் சில பேர் இருக்காங்க, நான் யாருன்னு சொல்லலை. நிறைய பேர் வந்து ஏ லெவல்ல த்ரீ ஏ எடுத்தாக்கள். சரியா? ஏ லெவல்ல த்ரீ ஏ எடுத்தாக்கள் ஆஹ் இந்த காமன் ஜெனரல் டெஸ்ட்ல முப்பது எடுக்காம இருக்காங்க. அது என்ன காரணம்னா த்ரீ ஏ எடுத்தவங்களுக்கு இதுல எடுக்கலாம் தான், ஆனா அவங்க மற்ற பாடங்களை ஃபோக்கஸ் பண்ண மாதிரி இதை ஃபோக்கஸ் பண்ணல, அதான் மெயின் காரணம். சரியா? அப்ப நிறைய பேர் இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது இப்படியான மார்க்ஸ்ல எடுத்தீங்க. இப்ப அவங்க என்ன, அவங்களோட நிலைமை என்னன்னு சொன்னா, இப்ப யூனிவர்சிட்டிக்கு எடுத்து கொடுத்து தான் போகலாம். காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கும் ஸ்டிக் பண்ணிட்டாங்க, இதையும் எடுத்து கொடுத்து தான் அங்கேயும் போகலாம். அப்ப எடுத்து கொடுக்கணும்னு சொன்னா எடுத்து கொடுத்துட்டு அடுத்த பேச்சோட ஜாயின் ஆகிறதா இல்ல அவங்களோட பேச்சோட ஜாயின் ஆகிறதா, அந்த இஷ்யூ ஒன்று இருக்குது. அது சில யூனிவர்சிட்டி, சில பேர் என்ன கேட்டுனாங்க, சில யூனிவர்சிட்டி அதுக்கு ஆஃபர் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா அவங்களோட பேச்சோட ஜாயின் ஆகிற மாதிரி. அதான் அவங்க ஆல்ரெடி இவங்க போறவளே ஆஹ் ரெண்டு செமஸ்டர் முடிஞ்சிடும், ரெண்டு செமஸ்டர் இருக்கிற எக்ஸாம் முடிஞ்சிடும். ஆனா அவங்க வாங்க அவங்களோட பேச்சோட ஜாயின் ஆகி அந்த எக்ஸாம் எல்லாம் அவங்க செஞ்சு கொடுக்கணும், அந்த அசைன்மெண்ட்ஸ் எக்ஸாம் எல்லாம் செஞ்சு கொடுக்குற மாதிரி சில யூனிவர்சிட்டி சில சில யூனிவர்சிட்டி அடுத்து நியூ பேச்சோட ஜாயின் ஆக மாதிரி எல்லாம் இருக்கு. அப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா நீங்க இதை கொஞ்சம் இந்த பாடத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். சரியா? அப்ப இந்த பாடம் வந்து ஈஸியான பாடம். நீங்க படிக்கிற ஏனைய த்ரீ மூணு பாடங்களை விட இது ஈஸியான பாடம். சரியா? ஓகே, அதை எப்படி என்ன நாங்க பார்ப்போம். ஆல்ரெடி நான் எங்களை யூடியூப் சேனல்ல நீங்க செக் பண்ணி பார்த்தா வரைக்கும் தெரியும் பிட்ரிகர்னு சொல்லி நான் லிங்கில் ஷேர் பண்ணிட்டேன். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கிட்டத்தட்ட ஆறு வருஷ பேப்பர் நாங்க ஃபுல் டிஸ்கஷன் பண்ணி யூடியூப்ல போட்டிருந்தோம். சரியா? இல்ல எத்தனை பேர் பார்த்தீங்களோ பார்க்கலையோ தெரியல. சரியா? அப்ப நானும் சில பேப்பர்ஸ் எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா டேர்ம் எக்ஸாம் பேப்பர் ஆமாண்டு ஸ்கூல்ல இப்ப டேர்ம் எக்ஸாம்லையும் இந்த common general test ஒரு பாடமா வைக்காங்களாம். ஆனா அங்க பார்த்தா டேர்ம் எக்ஸாம் பார்த்தா எல்லாமே பாஸ் பேப்பர்ஸ், பாஸ் பேப்பர்ஸ் கேள்வியில தான் தூக்கி போடுறாங்க, புதிய ஒரு கேள்வி இல்லை. சரியா? உங்களுக்கு இது தொடர்பாக வேற ஏதாச்சும் புதிய கேள்விகள் பாஸ் பேப்பர் இல்லாம புதிய கேள்விகளுக்கு தானே சில சில அமைப்புகளுக்கு, உதாரணமா தொண்டமானார் அப்படியான சில அமைப்புகள் இருக்கு. இப்படியான ஆர்கனைசேஷன் அமைப்புகளால வெளியிடுற பேப்பர்ஸ் எதுவும் இருந்தா எனக்கு பர்சனலா சென்ட் பண்ணுங்க. சரியா? அவ்வாறான பேப்பரை நாங்க கிளாஸ்ல டிஸ்கஸ் பண்ணுவோம். சரியா? எங்களுக்கு எங்கெங்க தேடி படிக்கணுமோ அந்த நாங்க தேடி படிப்போம், பிரச்சனை இல்லை. சரியா? ஆனா நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா பாஸ் பேப்பர்ஸை தான் மோடிஃபை பண்ணி தூக்கி போடுறாங்க, எல்லாமே பாஸ் பேப்பர். கிட்டத்தட்ட நாங்க இப்ப பார்க்க போறது எங்களோட கிளாஸ் வந்து இப்போ எப்படி போகும்னு சொன்னா, ஒவ்வொரு ஃப்ரைடே கிளாஸும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை கிளாஸ் நாங்கள் என்ன செய்ய போறோம்னா பாஸ்ட் பேப்பர்ஸ் டிஸ்கஷன் பண்ணுவோம். ஒவ்வொரு மண்டே கிளாஸ் நாங்கள் என்ன செய்வோம்னா சாப்டர் வைஸா டிஸ்கஸ் பண்ணுவோம். இதுல சாப்டர்ஸ் இருக்கு தானே. உதாரணமா நீங்க ஒரு பிசிக்ஸ் ஒரு பாடம் எடுத்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி, எலக்ட்ரானிக்ஸ், அப்ப அப்படி ஒரு பா பாடங்கள் படிப்பீங்க, ஒவ்வொரு ஒரு சாப்டரா படிப்பீங்க. அதே போல இதுலயும் சாப்டர்ஸ் இருக்கு. சரியானே? அந்த சாப்டர்ஸ் வைஸா நாங்க படிப்போம் ஒவ்வொரு மண்டே. சரியான? சாப்டர்ஸ் வைஸா படிச்சு அதுல ப்ராக்டிஸ் எடுப்போம். ஒவ்வொரு ஃப்ரைடே நாங்க என்ன செய்வோம்னா பாஸ்ட் பேப்பர்ஸ் பார்ப்போம். கிட்டத்தட்ட எட்டு வருஷம் எட்டு வருஷம் பாஸ்ட் பேப்பர்ஸ் நாங்க டிஸ்கஸ் பண்ணுவோம். அதோட சேர்த்து மாடல் பேப்பர்ஸும் நாங்க டிஸ்கஸ் பண்ணுவோம். சரியா? ஓகே. அப்ப எங்கட கிளாஸஸ் இந்த ஃபார்மேட்லாம் போகுமா? ஓகே, உங்களோட தம்பி தங்கச்சி யாரும் இருந்தாங்கன்னு சொன்னா, அதாவது உங்களோட சிஸ்டர்ஸ் பிரதர் சிஸ்டர் யாரும் இருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறாம் ஆண்டு பெஞ்சுக்கு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்களோட கிளாஸ் வந்து எவ்ரி வெனிஸ்டே நடக்கும். சரி, அவங்களுக்கு கிழமையில ஒரு கிளாஸ் தான் வெனிஸ்டே நடக்கும். சரியா? ஓகே. இப்ப நாங்க என்ன செய்ய மாட்டோம், இந்த முன்னுக்கு வார கேள்விகள். சரியானே? முன்னுக்கு இருக்கு இந்த பத்து கேள்வி இருக்கு தானே. ஓகே, இந்த கேள்விகள் வந்து ஓகே சமகால நிகழ்வுகளோட தொடர்பான வினாக்களா வரும். சமகாலம் அண்மையில எம்மட நாட்டில அல்லது ஆஹ் எங்கட உலகத்துல, அதாவது உலகத்துல, சரியானே, இப்படி நடைபெற்ற விஷயங்கள் வரும். ஒன்று ரெண்டு ஹிஸ்டாரிக்கலான விஷயங்களும் வரும். இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுன்னு சொல்லலாம், வரலாறோட சம்பந்தப்பட்டது, இந்த ஹிஸ்டாரிக்கல் ஹிஸ்டரியோட சம்பந்தமான விஷயங்களுக்கு வரும். மற்ற விஷயங்கள் எப்படி வரும்னு சொன்னா, பத்து கேள்வியில ஒரு ரெண்டு கேள்வி இல்லாட்டி ஒரு கேள்வி தான் இந்த ஹிஸ்டாரிக்கல் ஹிஸ்டரியோட சம்பந்தமான விஷயமா வரும், பழைய விஷயங்கள். மற்றது எல்லாமே பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் இருக்கு இல்ல எதை பார்த்தாலும். அப்ப இதெல்லாம் சமகால நிகழ்வுகள், இதோட தொடர்பான வினாக்கள். அப்ப நாங்க வழக்கமா எங்கட கிளாஸஸ்ல எப்படி செய்யறோம்னு சொன்னா, இந்த சமகால நிகழ்வுகளுக்குரிய விஷயம் வந்து இப்ப இப்ப நடந்து கொண்டிருக்கிற விஷயம் எல்லாம் எடுப்பாங்க. இப்ப நடந்து கொண்டிருக்கிற விஷயம், அடுத்த மாசம் நடக்கிற விஷயம், அதுக்கு அடுத்த மாசம் நடக்கிற விஷயம், அக்டோபர் வரைக்கும் நடக்கிற விஷயம் எடுப்பாங்க. உங்களுக்கு நவம்பர் எக்ஸாம்னா அக்டோபர் வரைக்கும் என்ன நடந்திருக்கு, இந்த ஜனவரில இருந்து அக்டோபர் வரைக்கும் என்ன விஷயம் நடந்திருக்கு, இந்த விஷயங்களை தழுவுன மாதிரி தான் அந்த கொஸ்டின்ஸ் இருக்கு. சோ அதை நாங்க இப்ப படிக்கிற பொருத்தமான விஷயம் அல்ல. அதுக்காக நாங்க இந்த பாஸ் பேப்பர்ல இந்த முதல் பத்து கேள்வி பார்த்தும் எங்களுக்கு பிரயோசனம் இல்லை, இந்த கேள்வி ஒருபோதும் வராது. சோ வேற வேற கேள்விகளாம் வரும். சோ ஆகையால இது நாங்க பாக்குற சும்மா டைம் வேஸ்டான விஷயம். சரியா? இந்த பத்துக்குரிய மாதிரி நான் தொகுக்கப்பட்ட வினாக்கள், சமகால நிகழ்வுகள் தொகுப்பு தொகுக்கப்பட்ட வினாக்கள் உங்களுக்கு நான் ஃபைனல் கிளாஸை தருவேன். சரியா? ஃபைனல் கிளாஸ்னா எங்கட கிளாஸ் வந்து கண்டினியூஸா போகும்.
எப்போ வரைக்கும் போவோம்னா உங்களுக்கு எக்ஸாம் வரைக்கும் நாங்கள் கொண்டு போவோம். இப்போ நவம்பர் எக்ஸாம்னா அக்டோபர் வரைக்கும் நாங்கள் கிளாஸ் செய்வோம். அப்போ எக்ஸாமுக்குள்ள கிளாஸ் செய்யலாம் தானே, அக்டோபர் வரைக்கும் செய்வோம். இந்த ஃபைனல் கிளாஸஸ்ல நாங்கள் சில டியூட்டோரியல் பார்ப்போம், மாடல் பேப்பர்ஸ், ஓகே, இந்த சமகால நிகழ்வுகள், இப்படியான விஷயங்கள் நாங்கள் அங்கே டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுல நீங்க என்ன செய்யலாம், இந்த விஷயங்களை நான் உங்களுக்கு தொகுத்து தருவேன், அதை கொஞ்சம் படிச்சீங்கன்னா சரி, சரியா? ஆனா பொதுவாக இந்த பத்து கேள்விக்கு யாரும் டார்கெட் பண்ணிட்டு போக வேணாம். நான் வழக்கமாக ஸ்டூடெண்ட்ஸ் சொல்ற ஒரு அட்வைஸ் வந்து, இந்த முன்னுக்கு வார பத்து கேள்விக்கு மட்டும் டார்கெட் பண்ணி போக வேணாம், சரியா? பின்னிக்கு இருக்கிற அதை விட்டுட்டு பின்னிக்கு இருக்கிற நாற்பது கேள்வியை டார்கெட் பண்ணீங்கன்னு சொன்னா நீங்க பாஸ் ஆவீங்க, சிம்பிளா பாஸ் ஆவீங்க, சரியா? இப்ப நிறைய பேர் என்னன்னா முன்னுக்கு இருக்கிற பத்து கேள்விக்கும் டார்கெட் பண்ணிட்டு இதுல ஒரு அஞ்சு கேள்வி செஞ்சா போதும் தானே, பதினஞ்சு செஞ்சா முப்பது மார்க்ஸ் வந்துடும், நாங்க பாஸ் ஆகலாம் போவாங்க. அப்படி போக வேணாம். அப்படி போனாக்கெல்லாம் நிறைய பேர் ஃபெயில் ஆயிருக்கிறாங்க. ஓகே, அப்ப நீங்க நாங்க என்ன செய்வோம்னு சொன்னா இந்த பின்னுக்கு வர நாற்பதை ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்க கவர் பண்ணுவோம். எல்லா எல்லா பேப்பரும் பார்ப்போமா? அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரைக்கும் இருக்கிற சகல பாஸ் பேப்பர்ஸும் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முதல் உங்களுக்கு பாஸ் பேப்பர்ஸ் ஏதாச்சும் கிடைக்க பெற்றா அதையும் எனக்கு அனுப்புங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு, பதிமூணு, பன்னிரெண்டு, பதினொன்று சம்டைம் இருந்துச்சு, சில பேர்கிட்ட இருக்கலாம். அப்படி இருந்தா எனக்கு அனுப்புங்க. மற்றது சில நான் சொன்ன மாதிரி சில அமைப்புகளால எக்ஸாம்ஸ் நடத்துவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தொண்டமானார் அப்படியான எக்ஸாம்ஸ் நடக்குதானே, ஓகே, அப்படியான பேப்பர்ஸ் இருந்தா அனுப்புங்க. ஆனா அது பாஸ் பேப்பர்ஸ் இருந்தா நான் அதை படிப்பிக்க மாட்டேன், ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் பாஸ் பேப்பர் டிஸ்கஸ் பண்ணுவோம். வேற வித்தியாசமான கேள்வி இருந்தா அனுப்புங்க, அதையும் நாங்க சேர்த்து டிஸ்கஸ் பண்ணுவோம், சரியா? ஓகே, இப்ப நாங்க என்ன செய்வோம்னு சொன்னா இந்த பதினோராவது கேள்வியில இருந்து தான் நாங்க ஆஹ் பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி நாங்க பார்ப்போம். ஓகே, அதுல பார்ப்போம். ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்ப என் பேர் வந்து இம்ரான். ஓகே, நான் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நாலஞ்சு வருஷமா இந்த காமன் ஜெனரல் டெஸ்டோட தொடர்பான ஆள். இது தொடர்பான நாங்க கிளாஸஸ் செஞ்சு கொண்டு வரோம். எங்களை யூடியூப் சேனல்லையும் அப்லோட் பண்ணிருக்கோம், நீங்க தாராளமா பார்த்து கொள்ளலாம், சரியா? ஓகே, இந்த டிஸ்கஷன்ல நாங்க பதினோராவது கேள்வியிலிருந்து தொடர்ச்சியா கொண்டு போவோம், சரியா? ஓகே, இதுல பாருங்க, ஒரு வரைபோட தொடர்பான வினா. பொதுவாக நீங்க பாஸ் பேப்பர்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா நாங்க பாஸ் பேப்பர்ஸ் ஃபுல்லா பார்ப்போம், சரியா? அப்ப உங்களுக்கு அதுல விளங்கும். வரைபோட தொடர்பான வினாக்கள் ரெண்டு வினா அல்லது மூணு வினா அடிக்கடி வந்து கொண்டிருக்கும். எந்த ஒரு பேப்பரை பார்த்தாலும், எந்த ஒரு எக்ஸாம் பேப்பரை பார்த்தாலும் இந்த வரைவு தொடர்பான வினாக்கள் இல்லாம வந்தது இல்லை, சரியா?
அப்ப இது தொடர்பான எங்களுக்கு அறிவு வேணும். சரியா? இது ஆக இலகுவான வினா. சில பேர் என்ன சொல்றேன்னா, இந்த படங்கள் இந்த வரைவுகளை கண்டா சில பேர் பயப்படுற, இப்படி எல்லாம் கண்டா சில பேருக்கு பயம் வந்துடும், இது எப்படி செய்யற என்ன மாதிரி வந்துடும். அப்படி இல்லை, ஆக இலகுவான வினா இந்த வரைவு தொடர்பான வினா. இதை உங்களுக்கு பதினோராவது வினாவையே போட்டுட்டாங்க. சில பேப்பர்ல பாத்தீங்கன்னா பின்னுக்கு போட்டிருப்பாங்க இந்த கேள்வியை, இல்ல சில இடங்கள்ல நாற்பதாவது கேள்வி முப்பத்தஞ்சாவது கேள்வி அப்படி எல்லாம் போட்டிருப்பாங்க. நாங்க டிஸ்கஸ் பண்ணுவோம். இது பதினோராவது கேள்வியா வந்துட்டு, ஸோ பிகினிங் ஆரம்பத்திலே வந்துட்டு, ஸோ நாங்க இந்த பேப்பரை இந்த கேள்வியை எப்படி நாங்க அணுகிறன்ற விஷயத்த பார்ப்போம். சரி பாருங்க, பதினொன்று பன்னெண்டு ஆகிய வினாக்கள் பின்வரும் தகவல்களை அடிப்படையாக கொண்டவை. சரியா? கீழுக்கு தரப்பட்ட தகவல்களை அடிப்படையாக கொண்டிருக்கு. இதை பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு குறித்த நாட்டின் ஒரு மாநிலத்தில் ஆளும் கட்சியை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் இரண்டாயிரம் ஆண்டிலிருந்து ஆரம்பித்து அதன் பின்னர் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு தடவை நடைபெற்றது. அப்ப எங்கட ஸ்ரீலங்கா எலெக்ஷன் மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்குது. ரெண்டாயிரம் ஆண்டு ஆரம்பிச்சிருக்கு, அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா நடந்து கொண்டு வருது. சரியா? ஓகே. ஒவ்வொரு தேர்தலிலும் ஏ பி சி எனும் மூன்று கட்சிகள் போட்டியிட்டன. ஏன்னா பாத்தீங்கன்னா மூணு வித்தியாசமா மார்க் பண்ணிக்காங்க, பாத்தீங்கன்னா விளங்கும். சரியா? மூணு வித்தியாசமான அந்த டிசைனை வச்சு மார்க் பண்ணிக்காங்க. சரியா? மூணு கட்சிகள் போட்டியிட்டன. ஓகே. தேர்தலில் யாதாயினும் ஒரு கட்சி அளிக்கப்பட்ட வாக்குகளில் ஐம்பது வீதத்திலும் கூடுதலான வாக்குகளை பெற்றால் அக்கட்சி தனியே ஒரு அரசாங்கத்தை அமைக்க முடியும். சரியா? அதாவது ஐம்பது வீதத்துக்கு மேல, பொதுவாக தானே ரூல்ஸ், ஐம்பது வீதத்துக்கு மேல ஆட்சி கட்சி ஒரு ஒரு எந்த கட்சி ஒரு வாக்குகளை பெற்றா இணையும், அவன் தனியாக அந்த கவர்மெண்ட் அமைக்கலாம். அதே வேளை அவ்வாறு இல்லாவிட்டால், ஐம்பது வீதத்துக்கு மேல ஓட்ஸ் எடுக்கலாட்டி இல்லாவிட்டால், சரியா, அரசாங்கத்தை அமைப்பதற்கு இரண்டு கட்சிகள் இணையும். அப்ப ரெண்டு கட்சி ஜாயின் பண்ணி தான் இணையும் இந்த அரசாங்கத்தை உருவாக்கும். கடந்த ஐந்து தேர்தல்களில் ஒவ்வொரு கட்சிக்கும் கிடைத்த வாக்குகளின் எண்ணிக்கைகள், சரியா, அஞ்சு தேர்தலில் ஒவ்வொரு கட்சிக்கும் கிடைத்த வாக்குகள் எண்ணிக்கைகள் நிரல் வரைவில் நூறு ஆயிரங்களில் தரப்பட்டுள்ளன. சரியா? அப்ப நூறு ஆயிரத்துல தரப்பட்டீங்க. சரியா? ஓகே. அப்ப உங்களுக்கோ நிரல் வரைவுல நூறு ஆயிரத்துல தரப்பட்டிருக்கிற மாதிரி காட்டிக்கான். இப்ப முதல்ல நூறு ஆயிரம் சொன்னா என்ன எதை சொல்லுவாங்க? நூறு ஆயிரம் ஒரு லட்சம். சரியானே? நாங்க ஒரு லட்சம் சொல்லுதான் நூறு ஆயிரம். சரி, இப்ப நாங்க எப்படி இந்த கேள்வியை அணுகிறேன்னு பார்ப்போமா? இல்ல ஏபிசி என்ற குறியீடுகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிசைன் தந்திருக்கிறாங்க. ஐம்பது வீதத்துக்கு மேல இருந்தா அந்த கட்சி வந்து வெற்றி பெற்றதாக கருதப்படும், அது அரசாங்கத்தை அமைக்கலாம். ஐம்பது வீதத்துக்கு குறைவான வாக்குகளை பெற்றா ஆஹ் ஏனைய இரண்டு கட்சிகள் அதோட ஜாயிண்ட் ஆகி தான் ஆஹ் கூட்டு ஆட்சியை அமைக்கலாம் மாதிரி சொல்லிக்காங்க. ஓகே, இத இந்த கேள்வி விளங்கப்படுறதுக்குள்ள எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. கிட்டத்துல தேர்தல் நடந்துச்சு எந்த நாட்டுல?
கிட்டத்துல ஒரு தேர்தல் நடந்துச்சு, எங்க யாரும் கேள்விப்பட்டீங்களா?
இந்தியா.
ஓகே, இந்தியால. அது தொடர்பான கேள்விகளும் கேட்கப்படலாம். சரியா? ஓகே, அப்படியான கேள்விகள் வர வாய்ப்பு இருக்கு. பொதுவா இப்ப கரண்ட் அஃபேர்ஸ், அது இப்ப சமகால நிகழ்வு. சரி, அப்படியான கேள்விகளுக்கான சான்ஸ் இருக்கு. ஓகே, அது நாங்க ஃபைனலா டிஸ்கஸ் பண்ணுவோமா? ஓகே, சரி. இப்ப இதுல பதினோராவது கேள்வியை பாருங்க. எந்த ஆண்டில் ஒரு கட்சி மற்ற இரு கட்சிகளில் எதனுடனும் சேராமல் தனியே ஒரு அர அரசை அமைக்கத்தக்கதாக இருந்தது? எந்த ஆண்டில்?
ரெண்டாயிரத்தி இருபது.
அதாவது தனியே ஆட்சி அமைக்கிற நேனும் ஐம்பது வீதம் அதுக்கு மேலதிகமான ஓட்ஸ்களை பெறணும். அப்ப எந்த கட்சி ஐம்பது வீதத்துக்கு மேலதிகமான ஓட்ஸ்களை பெற்றிருக்கு அதை கண்டுபிடிச்சீங்கன்னா அதான் ஆன்சர்.
ரெண்டாயிரத்தி இருபது.
ரெண்டாயிரத்தி இருபதா? ஒரு ஆள் ரெண்டாயிரத்தி இருபது ஆன்சர் பண்ணிக்கீங்க. சரி, சிம்பிள் சிம்பிள். இந்த கேள்வி சிம்பிள். எப்படி செய்யறேன்னு சொன்னா ஆக சிம்பிளான கொஸ்டின். சரியா? எப்படி செய்யலாம்னு சொன்னா முதல்ல நீங்க என்ன செய்யணும், இந்த கேள்வியில தரப்பட்ட வரைவு இருக்குதானே, தரப்பட்ட வரைவுல நீங்க செக் பண்ண வேண்டியது எங்க கூடுதலான பெருமானம் வருது, பெருமான வீச்சு எழுதிதானே, கூடுதலான பெருமானம் எங்க வருதுன்னு பார்க்கணும். நார்மலா பார்த்துக்கணும். அடுத்தது நாங்க என்ன செய்யணும்டா, அதோட அதோட தொடர்பான ஏனைய எது எங்க குறைவா வருது இப்படி பார்த்துக்கோங்க. பாருங்க, இது ரெண்டுக்கும் கேப். இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டுல பாத்தீங்கன்னா இது ரெண்டுக்கும் சின்ன ஒரு கேப் தான். பாருங்க, இதுல இருந்து இதுக்கும் இதுல இருந்து சின்ன சின்ன கேப் தான். பாருங்க, ரெண்டாயிரத்தி இரு அஞ்சுல ஓகே சின்ன கேப். ஓகே, அடுத்த ரெண்டாயிரத்தி பத்துலயும் பாருங்க ஓரளவான கேப், இது அந்த அளவு பெரிய கேப் ஒன்று இல்லை. சரி, அப்படியே கெப்ஸுகளை நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா விளங்கும். இது பாத்தீங்கன்னா இது சடுனா கூடுது பாருங்க. இந்த ரெண்டாவது பி வந்து இங்க சடுனா கூடுது, ஆனா அந்த அளவு பெரிய பெருசா அந்த அளவு கூடல. சரியா? அப்புறம் இதை பாத்தீங்கன்னா கொஞ்சம் இது அதை விட கொஞ்சம் குறைவா இருக்கு. சரியா? ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபதை பாத்தீங்கன்னு சொன்னா இது பாரி அதிகரிப்பு கொண்டிருக்குது. அதாவது பியோட ஒப்பிடும் போது ஏ வந்து ஒரு பாரி அதிகரிப்பு கொண்டிருக்கு. மற்றது மற்றதை பாருங்க, இதுவும் அதிகரிப்பு தான். பாருங்க, இது மிகப்பெரிய அதிகரிப்பு பாருங்க, அதை விட பெரிய அதிகரிப்பு ஒப்பிடும்போது. சரியா? அப்ப நாங்க இதை எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ற, ஆன்சரை எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்வோம்? இப்படி பார்த்தா போதுமா அப்படின்னு சொன்னா இப்படி பார்த்தா மட்டும் போதுமானது அல்ல. சரியா? இப்படி பார்த்தாலும் ஆன்சருக்கு வரலாம், ஆனா இது மட்டும் போதுமானதல்ல. எல்லா சந்தர்ப்பங்களையும் இது பொருத்தமா பொருத்தமா வராது. அப்ப அதுக்குத்தான் என்ன செய்யறாங்கடா, நூறு ஆயிரங்கள், அதாவது லட்சங்களை சொல்லிக்காங்க. பாருங்க, லட்சங்களை ஏழு லட்சம் வரைக்கும் சொல்லியிருக்காங்களா இல்லையா பெருமானம்? ஓகே, உதாரணமா ரெண்டாயிரத்தி இருபதை நாங்க எடுத்துக்கொள்வோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டை நாங்க எடுத்துக்கொள்வோமா?
ரெண்டாயிரத்தி இருபதை நாங்க எடுத்தோம்னு சொன்னா ஏ ஏக்குரிய பெருமானம் என்ன? ஏழு போடுவோம், ஏழு லட்சம். சரியா? ஏக்குரிய பெருமானம் ஏழு லட்சம், நாங்க ஏழுன்னு போடுவோம். சரி, பிக்குரிய பெருமானம் எத்தனை? நாலு. நாலு தானே? நாலு. சிக்குரிய பெருமானம்
ஆறு.
ஆறா? ரெண்டு. இதுக்கு நேரே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபது நாங்க போக்கஸ் பண்றோம். இந்த பாருங்க, இந்த நிரலுக்கு நேரே உள்ள இந்த பெருமானங்களை பாருங்க. இங்க ஏழு, ஓகே, அடுத்ததுக்கு நாலு, அடுத்த பெருமானம் என்ன? ரெண்டு. சரியானே? ஓகே, இப்ப நீங்க எப்படி இதை கால்குலேட் பண்ணணும்னு சொன்னா பார்க்கணும். சின்ன ஒரு விஷயம், இந்த நாலையும் ரெண்டையும் இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா என்ன வருது? ஓகே, இதையும் இதையும் இது ரெண்டையும் கூட்டுங்க. ஓகே, இது ரெண்டையும் கூட்டினா எத்தனை? நாலு ரெண்டு எத்தனை? ஆறு. சரியா? ஆனா இது ஏழு. பாருங்க, இது ரெண்டையும் கூட்டினால ஆறு தான் வருது, ஆனா இது ஏழு. இதை விட இது கூட. பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பெற்ற ஓட் ஓட்ஸை விட இவர் தனியா பெற்ற ஓட்ஸ் கூட. அது இருந்தா போதும், அது ஐம்பது வீதம், ஐம்பது வீதத்தை விட கூடாது. சரியா? அப்ப நாங்க இது பெர்சன்டேஜுக்கெல்லாம் போட்டு கன்வெர்ட் பண்ணி கஷ்டப்பட தேவையில்லை, சிம்பிளா பார்க்கலாம். ஒன்று ரெண்டுமே ஈக்குவல் நம்பரா வரணும். இது ஏழு வந்து இது ரெண்டையும் கூட்டி வர்றது ஏழு வந்து ஐம்பது வீதம், சரியா? ஐம்பது வீதம். அல்லது இது ஏழு வந்து அதை விட இது சின்ன நம்பரா வந்தா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஐம்பது வீதத்தை ஐம்பது வீதத்தை விட கூட. அவ்வளவுதான் விஷயம். அப்ப ஆன்சரை பாருங்க, எத்தனையாவது ஆன்சர்? அஞ்சாவதா? ஓகே, சரி, இதுல யாரும் விளங்காம இருக்கிறீங்களா? சொல்லுங்க. இது விலங்கல்ல என்று சொல்றாங்க. கிளியரா? விளங்கலாட்டி சொல்லிக்கணுமா?
Yes sir.
யாரும் விளங்கலாட்டி சொல்லிக்கணும், சின்ன விஷயம் தான்.
Clear.
சரியா? ஓகே, ஒரு ஆள் கேட்டீங்க, திரும்பி கொஞ்சம் சொல்லுங்க. ஓகே, ஒரு ஆள் இன்னொரு தரம் சொல்லுங்க. ஓகே, அதான் கேட்டுக்கொள்ளணும், அதுக்காகத்தான் நான் சொல்றேன். திரும்பி கேட்டு கேட்டுதான் படிக்கணும். விலங்கலாட்டி விலங்கலன்னு கேட்டு படிக்கணும், வெக்கப்படக்கூடாது. சரியா? வெக்கப்பட்டு படிக்கிற படிப்பு இல்லை. ஏன்னா வெக்கப்பட்டா நீ கடைசியில நாங்க வெக்கப்பட வேண்டி வந்துடும். ரிசல்ட்ஸை வச்சுக்கணும். சரியா? அப்ப நான் வெக்கப்படக்கூடாது, கேட்கணும், விலங்கலாட்டி சொல்லுவேன். ஓகே, அப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா என்ன கேள்வியில என்ன சொல்றாங்க?
மூணு கட்சி இருக்கு, எலெக்ஷன் நடக்குது, மூணு கட்சி இருக்கு. ஐம்பது வீதத்துக்கு அதிகமான ஓட்ஸை பெற்றா அவங்க சொந்த அவங்க என்னையா அரசாங்கத்தை அமைக்கலாம், தனியாக அரசாங்கத்தை அமைக்கலாம், யார சப்போர்ட்டும் இல்லாம அரசாங்கத்தை அமைக்கலாம். அல்லது ஐம்பது வீதத்தை விட குறைவான ஓட்ஸ்களை பெற்ற இன்னொரு கட்சியிலேயோ அந்த ஏனைய கட்சிகளோட உதவிகளை எடுத்துக்கொள்ளணும், எடுத்து நாங்க கூட்டு அரசாங்கம் தான் அமைக்கலாம் அந்த மாதிரி சொல்றாங்க. சரியா? அதான் கன்செப்ட். இப்ப எங்கட கேள்வி என்னன்னு சொன்னா, கேள்வி என்ன சொல்றாங்க, ஒரு கட்சி மற்ற கட்சிகள் எதனுடன் சேராமல் தனியே ஓர் அரசை அமைக்க அமைத்ததாக இருந்தது. அப்ப இதுல ஒரு கட்சி இருக்காம், ஏபிசி என்ற ஒரு கட்சியில ஒரு கட்சி இருக்காம். சரியா? அது எந்த கட்சியோடையும் சேரல, தனியாக அரசாங்கத்தை அமைக்குதாம். அப்ப என்ன அர்த்தம்? ஐம்பது வீதத்துக்கு அதிகமான வாக்குகளை பெற்றிருக்குன்னு அர்த்தம். அப்படித்தானே? இப்ப நீங்க இந்த விஷயத்துக்குள்ள வருவோம். சரியா? எப்படி வருவோம்னு பாருங்க. ஐம்பது வீதம்னு சொன்னா என்ன? அரைவாசிக்கு மேற்பட்ட வாக்குகள், அதான் மீனிங் ஐம்பது வீதம். சரி, இப்ப நாங்க இதுல வாக்குகளை நீங்க பாத்தீங்கன்னா இந்த நிரல்ல தந்திக்காங்க, நூறு ஆயிரத்தை தந்திக்காங்க, நூறு ஆயிரம்னா லட்சத்துல தந்திக்காங்க. ஓகே, லட்சங்கள்ல தந்திருக்காங்க. இப்ப நாங்க ஒவ்வொரு ஆண்டாக செக் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ண கூடாது. அப்ப இதுக்கு பெஸ்ட்டுக்கு பாக்குறதுக்கு என்ன மெத்தட்னு சொன்னா, இதை வித்தியாசம் சும்மா கண்ணால பார்க்கலாம், அளந்தெல்லாம் பார்க்க தேவையில்ல, சும்மா கண்ணால பார்க்கக்குள்ள விளங்கும். இப்ப ஏ என்ற கட்சியோட மத்த கட்சிகளை செக் பண்ணி பாருங்க, இது வித்தியாசங்கள் ஓகே எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. கூடுதலான வித்தியாசம் எங்க வருதுன்னு சொன்னா எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுலாம் வருது பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டை பாத்தீங்கன்னா இங்கதான் கூடுதலான வித்தியாசம் எங்களுக்கு வருது. ஓகே, இப்படி கூடுதலான வித்தியாசம் வரணும். சரியா? இது முதலாவது கண்டிஷன் குயிக்கா கண்டுபிடிக்கிறதுக்கு. அடுத்தது பார்க்கணும், கூடுதலான வித்தியாசம் வருது ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டு, உடனே கண்ண மூடிக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டு கொடுத்துடக்கூடாது, கொஞ்சம் செக் பண்ணணும். சரியா? இதே போல கேள்வி சம்டைம் உங்களுக்கு இந்த முறையும் போடலாம். இதே போல ரெண்டு அல்லது மூணு பெருமானங்கள் இதே மாதிரி வித்தியாசமா வரலாம். அப்ப நாங்க அந்த இடத்துல என்ன கணித்தல் செஞ்சு பார்க்கணும். சரியா? அது என்ன கணித்தல்னு சொன்னா சிம்பிள் கால்குலேஷன் தான், சின்ன ஒரு கூட்டல் கழித்தல் உண்டு. நீங்க என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏ என்ற கட்சி, அதாவது முதலாவது நேரில் இருக்கிற அந்த ஏ என்ற கட்சி, ஓகே, எத்தனை வாக்குகளை பற்றி என்ன பாருங்க, ஏழு வாக்கு, அதாவது ஏழு லட்சம், ஏழு ரெண்டு போடுவோம். சரியா? லட்சம் அந்த எவ்வளவு ஏழு ரெண்டு போடுவோம், ஏழு வாக்குகளை பெற்றிருக்கு. சரியா? பி என்ற கட்சி எத்தனை வாக்குகளை பெற்றி, இதுக்கு நேரே பாருங்க பார்ப்போம். அதாவது இதுக்கு நேரே, சரியான இதுக்கு நேரே அந்த கோடு இழுக்கிறோம் பாருங்க. சரி, இதுக்கு நேரே பாத்தீங்கன்னா எத்தனை? நாலு. சி பாருங்க, இதுக்கு நேரே இழுத்து பாருங்க, இந்த கோட்டை அப்படியே இழுத்து பார்த்தா என்ன பாருங்களா, எத்தனை? ரெண்டு. அப்ப எங்களுக்கு கண்டிஷன் என்னன்னு சொன்னா இது ஐம்பது வீதம் அதிகமா வரணும்னு சொன்னா நாங்க என்ன பிஐயும் சிஐயும் கூட்டுறோம் முதல்ல.
பிஐசிஐ கூட்டேற பெருமானத்தை பாக்குற ஆறு வருது. இந்த பெருமானம் ஏற பெருமானத்தை விட சின்ன பெருமானமா இருந்தா சரி, அது ஐம்பது வீதம், ஐம்பது வீதத்தை விட அதிகம் அர்த்தம். ரெண்டு பெருமானம், உதாரணமா இது ஏழு வந்து பிஐசிஐ கூட்டி வாரது ஏழு வந்து என்ன அர்த்தம்? அதுவும் ஓகே, ஐம்பது வீதம் அர்த்தம். இதுவும் ஏழு இதுவும் ஏழுன்னு ஐம்பது வீதம். சரியா? இது ஏழு வந்து இது ஏழை விட பிஐசிஐ கூட்டி வர பெருமானம் ஏழை விட குறைவா வரும்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஏ ஐம்பது வீதத்தை விட அதிகமான ஓட்ஸை பெற்றிருக்கீங்கன்னு அர்த்தம். இவ்வளவுதான் விஷயம். சரியா? அப்ப நீங்க ஆன்சர் எப்ப கொடுக்கலாம்? ரெண்டாயிரத்தி இருபதுக்கு கொடுக்கலாமா? ரெண்டாயிரத்தி இருபது சரியா பொருத்தமா வருது. சரியா? கிளியர் தானே? திரும்பி கேட்டவங்க சொல்லுங்க.
Clear sir, clear sir.
Okay, அடுத்த கேள்விக்கு நாங்க போவோமா? கட்சி சி சிக்கு எவ்வாண்டில் கூடுதலான வாக்கு சதவீதம் கிடைச்சது சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு.
ரெண்டாயிரத்தி பதினொன்றா? பதினொன்று இல்லையே, பதினஞ்சா?
பதினஞ்சு சார்.
ஓகே, பாப்போமா எப்படின்னு பாப்போம். சரி, கட்சி சிக்கு எவ்வாண்டில் கூடுதலான வாக்கு சதவீதம் கிடைச்சதான் கேள்வி. எந்த ஆண்டுல கூடுதலான வாக்கு கிடைச்சதுன்னு கேள்வி. சரி, இப்ப நாங்க சரி நான் இதை கொஞ்சம் அழிக்கிறேனே, இதை வச்சா அவங்களுக்கும் கிளியர் இல்லாம இருக்கும், நான் அழிச்சோம். ஓகே, இப்ப நாங்க பார்ப்போம் கட்சி சிக்கு எவ்வாண்டில் கூடுதலான வாக்கு சதவீதம் கிடைச்சது. கட்சி சி அந்த மூணாவது வார அந்த இதான் கட்சி சியா, மூணாவது வாரது கட்சி சி கூடுதலான வாக்கு சதவீதம் கிடைச்சதுன்னா எங்க கட்சி சி வந்து பெருசா வந்து, அதாவது இந்த மூணாவது தரப்பட்ட இந்த நிரல் வரைவு மூணாவது தரப்பட்டது எங்க கூடுதலா வந்தீங்கன்னு பார்க்கணும். எந்த சந்தர்ப்பத்துல கூடுதலா வந்தீங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல கூடுதலான வாக்கு சதவீதம் கிடைச்சிது. எங்க?
ரெண்டாயிரத்தி பத்து.
ரெண்டாயிரத்தி பத்து
ரெண்டாயிரத்தி அஞ்சு.
ரெண்டாயிரத்தி பத்து சொல்றாள் பாத்துக்கோங்க. இதே சி சி எவ்வளவுத்துக்கிறீங்கன்னு பாருங்க. சி எவ்வளவுத்துக்கிறீங்க? ரெண்டு கிரி. மத்த எல்லாம் பாருங்க, நாலு இருக்கு, அஞ்சு கிரி. அப்ப இங்க பொசிபிள், இங்க கூடுதலா எடுத்தீங்க, பொசிபிள் இல்ல பாருங்க. ஆ பெரிய இதை விட மத்தது கூட இருக்க கூடாது.
இல்ல சார், அப்படி கூடுதலா வந்து ரெண்டு சார் ரெண்டு ஆண்டுல வருது சார். ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வருது.
ஓகே, ரெண்டாயிரத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா பாத்தீங்க பாருங்க என்ன இதுக்கு ஒன்று தான் குறையுது பாருங்க, ஒன்று தான் குறையுது. இது மத்த ரெண்டு நாலு நாலு இருக்கு, இது மூணு இருக்கு. அப்ப என்ன நடக்குது இங்க? ஒன்று தான் குறையுது. அப்ப கூடுதலான வாக்கு சதவீதம் கிடைச்சது எங்க? ரெண்டாயிரத்தி அஞ்சுல. சரியா? ரெண்டாயிரத்தி அஞ்சுலனா சிக்கு கூடுதலான வாக்கு சதவீதம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல கிடைச்சு. எத்தனை சதவீதம் என்று கேட்பாங்களா? அப்படி கேட்டா என்ன ஆன்சர்? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கட்சி சிக்கு எவ்வாண்டில் கூடுதலான வாக்கு சதவீதம் கிடைத்தது என்பதற்கு பதிலாக, சரியா, அதிகம் கிடைத்த வாக்கு சதவீதம் என்ன என்று கேள்வி வந்து வந்தா என்ன செய்யலாம்? எப்படி சதவீதம் பார்க்க சொல்லுங்க.
அதுக்கு கூடுதல் அது அதுக்கு ரெண்டையும் கூட்டி பிரிக்கணும்.
அப்ப சதவீதம் பார்க்க தெரியணும். அது தனி ஒரு கன்செப்டா. இப்ப வரைவுகள் நாங்க படிக்கிற மாதிரி சதவீதத்திலையும் கொஸ்டின் வர தனியா, சரியானே? அது நாங்க படிப்போம். ஓகே, அப்படி சம்டைம் அப்படி ஒரு கேள்வி வந்துட்டா நாங்க என்ன செய்யலாம்? இந்த கேள்வியை கொஞ்சம் மாத்தி தராங்க. அப்ப வாக்கு சதவீதம் பின்வருவற்றுள் எது என்ற மாதிரி கேள்வி வந்துச்சுன்னா ஆண்டு இல்லாம இப்ப ரெண்டாயிரத்தி அஞ்சு எங்களுக்கு தெரியும். அதுல பெர்சன்டேஜ் எவ்வளவு யாருக்கும் தெரியுமா? எப்படி பார்க்கலாம் பெர்சன்டேஜ்? யாரும் கொமர்ஸ் ஃபீல்ட் அல்லது மெட்ஸ் ஃபீல்டோட தொடர்பான கேள்வி கேட்கலாம், அது கொஞ்சம் ஐடியா வரும். சயின்ஸ் ஃபீல்டு ஆக்களோட ஆக்களுக்கும் கொஞ்சம் ஐடியா வரும்.
சார், அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டுல வந்து ஏ வந்து நாலு, பி வந்து நாலு, சி வந்து மூன்று. அப்ப மூன்றையும் கூட்டினா பதினொன்று. இப்ப பதினொன்றின் மேல் சி வந்து மூன்று, மூன்றின் மேல் தர நூறு போடணும்.
வெரி குட், வெரி குட்டா, very good, very good, very good.
போட்டா கூடுதல். ம்.
சரி, அதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். நான் வெரி குட்டா. ஓகே, நீங்க சொன்ன நூறு வீதம் சரி. அப்ப ஏ வந்து நாலு, நாலு தானே, பி நாலு, சி மூணு. அப்ப மூணையும் கூட்டுங்க, நாலு நாலு எட்டு எட்டு மூணு பதினொன்று. ஓகே, அப்ப பதினொன்றை போட்டுட்டு பதினொன்றுக்கு சீர பங்கத்தினே மூணு தர நூத்துக்கு எவ்வளவுன்னு சொல்லி பார்க்கணும். சரியா? அப்படி கேள்வி வரல. சம்டைம் இப்படி ஒரு கேள்வி வந்துச்சுன்னா சரியா? வெரி குட்டா. மத்தாக்களை விளங்கிட்டா சொல்லுங்க. மத்தவங்க ஓகே தானே? உங்களுக்கு கிளியரா?
ஓ சார்.
சரி, அப்ப நாங்க என்ன செய்யலாம்? அடுத்த மூவ் ஆவோமா? சரி, அப்ப வரைவு வந்தா விட்டுற வேணாம். வரைவு கொஸ்டின் ஈஸி. நான் தனி சாப்டராகவும் படிப்போம் வரைவை. மத்த மத்த பாஸ் பேப்பர் செக் பண்ணக்குள்ள இந்த வரைவு தொடர்பான கொஸ்டின் நாங்க பார்ப்போம். சரியா? நீங்க முதல்ல தெரிவு செய்யற கேள்வி வரைவு சம்பந்தமான கேள்வியா தான் இருக்கணும் உங்களோட பேப்பர்ல. ஆனா ரொம்ப ஈஸியான கேள்வி, விட்டுறக்கூடாது.
இந்த பதினொன்று வருமா பன்னெண்டு வருமா?
விளங்கல.
அது மூன்றின் கீழ் பதினொன்று வருமா பன்னெண்டு வருமா? பன்னெண்டு தானே வரும்.
ஆஹ் பதினொன்று தானே இருக்கு பாருங்க. ஏ வந்து நாலு இருக்கு பாருங்க. இதுல ஏ வந்து நாலு, பி நாலு, சி எத்தனை? மூணு. இந்த மூணையும் கூட்டுங்க பாப்போம், எத்தனை வருது? பதினொண்டா பன்னெண்டா? எத்தனை? பதினொன்று தானே.
ஓகே.
பதினொன்றுல சீர பங்கு எத்தனை? மூணு. இப்போ பதினொன்றுக்கு மூணு தர நூறுக்கு எவ்வளவு அப்படி பார்க்கணும். சரியா?
ஹலோ எவ்ரிஒன், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.